பேரறிஞர் அண்ணாவின் 116வது பிறந்த நாளையொட்டி செங்கல்பட்டில் நடைபெற்ற பேரணியில் அமைச்சர் thamo anbarasan, எம்எல்ஏ வரலட்சுமி மதுசூதனன் உள்ளிட்ட ஏராளமானோர் பங்கேற்றனர். பேரறிஞர் அண்ணாவின் 116வது பிறந்த நாளையொட்டி செங்கல்பட்டு நகர திமுக சார்பில் பேரணிக்கு ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது. அமைச்சர் thamo anbarasan தலைமையில் நடைபெற்ற இந்த பேரணி செங்கல்பட்டு பழைய பேருந்து நிலையத்திலிருந்து மணிகூண்டு வரை நடைபெற்றது. இதில் செங்கல்பட்டு சட்டமன்ற உறுப்பினர் வரலட்சுமி மதுசூதனன், செங்கல்பட்டு நகர்மன்ற தலைவர் தேன்மொழி நரேந்திரன், நகர்மன்ற உறுப்பினர்கள், கழக நிர்வாகிகள், இளைஞரணி, மாணவரணி மற்றும் மகளிரணி நிர்வாகிகள் 300க்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர். அதனைத் தொடர்ந்து மணிகூண்டு அருகில் அமைந்துள்ள அறிஞர் அண்ணாவின் முழு உருவ வெண்கல சிலைக்கு அமைச்சர் thamo anbarasan, செங்கல்பட்டு சட்டமன்ற உறுப்பினர் வரலட்சுமி மதுசூதனன் ஆகியோர் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினர். இதேபோன்று பேரறிஞர் அண்ணாவின் 116வது பிறந்த நாளை முன்னிட்டு தூத்துக்குடி வடக்கு மாவட்ட திமுக சார்பில் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தப்பட்டது. சமூக நலன் மற்றும் மகளிர் உரிமைத்துறை அமைச்சர் கீதா ஜீவன் பங்கேற்று அண்ணாவின் சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினார். இதனைத் தொடர்ந்து தூத்துக்குடி மாநகராட்சி மேயர் ஜெகன் பெரியசாமி, தூத்துக்குடி மாநகர செயலாளர் ஆனந்தசேகரன் உள்ளிட்ட ஏராளமான திமுகவினர் அண்ணாவின் சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினர். இதேபோன்று புதுக்கோட்டை மாவட்டம் அறந்தாங்கியில் பேரறிஞர் அண்ணாவின் 116வது பிறந்த தினத்தையொட்டி அவரது திருவுருவ சிலைக்கு சட்டத்துறை அமைச்சர் எஸ். ரகுபதி, சுற்றுச்சூழல் துறை அமைச்சர் மெய்யநாதன் ஆகியோர் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினர். பின்னர் கலைஞர் பேருந்து நிலையத்திலிருந்து ஊர்வலமாக சென்று மரியாதை செலுத்தப்பட்டது. அதனைத் தொடர்ந்து பயனாளிகளுக்கு நலத்திட்ட உதவிகளை வழங்கினர். பேரறிஞர் அண்ணா பிறந்த நாளையொட்டி திருச்சி சிந்தாமணியில் உள்ள அண்ணா சிலைக்கு பள்ளி கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினார். தொடர்ந்து கலைஞர் அறிவாலயத்தில் உள்ள பேரறிஞர் அண்ணா, முத்தமிழ் அறிஞர் கலைஞர் சிலைகளுக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினர். பின்னர் திருச்சி சென்னை தேசிய நெடுஞ்சாலையில் அமைந்துள்ள 70 அடி கொடிமரத்தில் திமுக கொடியை ஏற்றி வைத்து கட்சியினருக்கு இனிப்புகளை வழங்கினார். இந்நிகழ்வில் மாநகர செயலாளர் மதிவாணன் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். ராணிப்பேட்டை மாவட்டம் சோளிங்கரில் உள்ள பேரறிஞர் அண்ணாவின் திருவுருவ சிலைக்கு மரியாதை செலுத்தப்பட்டது. அமைச்சர் ஆர். காந்தி தலைமையில் ஏராளமான திமுக நிர்வாகிகள் ஊர்வலமாக சென்று அண்ணா சிலைக்கு மாலை அணிவித்து மலர் தூவி மரியாதை செலுத்தினர். முன்னதாக VC Mottur தேசிய நெடுஞ்சாலை மற்றும் வாலாஜா பேருந்து நிலையம் ஆகிய இடங்களில் உள்ள அண்ணா சிலைக்கு அமைச்சர் ஆர். காந்தி மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினார். இந்த நிகழ்ச்சியில் ஆற்காடு சட்டமன்ற உறுப்பினர் ஈஸ்வரப்பன், மாவட்ட ஊராட்சி ஒன்றிய குழு தலைவர் ஜெயந்தி திருமூர்த்தி உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.
தென்காசி தெற்கு மாவட்ட திமுக சார்பில் பேரறிஞர் அண்ணாவின் திருவுருவ படத்திற்கு மரியாதை செலுத்தப்பட்டது. தெற்கு மாவட்டம் கலைஞர் அறிவாலயத்தில் தெற்கு மாவட்ட பொறுப்பாளர் ஜெயபாலன், திராவிட கழக துணை பொதுச் செயலாளர் மதிவதனி ஆகியோர் அண்ணாவின் படத்திற்கு மாலை அணிவித்து மலர் தூவி மரியாதை செலுத்தினர். தென்காசி யூனியன் சேர்மன் ஷேக் அப்துல்லா, தென்காசி மேற்கு ஒன்றிய செயலாளர் திவான் ஒலி உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். விழுப்புரம் தெற்கு மாவட்ட திமுக சார்பில் பேரறிஞர் அண்ணாவின் திருவுருவ சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தப்பட்டது. தெற்கு மாவட்ட கழக பொறுப்பாளர் பொன் கௌதம சிகாமணி தலைமையில் திமுகவினர் மாலை அணிவித்து பொதுமக்களுக்கு இனிப்புகளை வழங்கினர். இந்த நிகழ்ச்சியில் மாவட்ட அவைத்தலைவர் ஜெயச்சந்திரன், மாவட்ட பொருளாளர் ஜனகராஜ், சட்டமன்ற உறுப்பினர்கள் அன்னியூர் சிவா, லட்சுமணன் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். பேரறிஞர் அண்ணாவின் பிறந்த நாளை ஒட்டி ஆவடியில் அண்ணா சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தப்பட்டது. ஆவடி மாநகராட்சிக்குட்பட்ட காமராஜர் நகர் பகுதியில் உள்ள அண்ணா சிலைக்கு திருவள்ளூர் மத்திய மாவட்ட செயலாளர் ஆவடி சாமு நாசர் எம்எல்ஏ மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினர். இந்த நிகழ்ச்சியில் மாநகர மேயர் உதயகுமார், மாநகர செயலாளர் சன்பிரகாஷ், பகுதி கழக செயலாளர் நாராயண பிரசாத், பொன் விஜயன், தலைமை செயற்குழு உறுப்பினர் நடுக்குத்தகை KJ Ramesh உள்ளிட்ட கட்சி நிர்வாகிகள் கலந்து கொண்டனர். கரூரில் பேரறிஞர் அண்ணாவின் 116வது பிறந்த நாளையொட்டி மாவட்ட திமுக சார்பில் அண்ணா சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தப்பட்டது. மாவட்ட அவைத்தலைவர் ராஜேந்திரன் தலைமை நடைபெற்ற நிகழ்ச்சியில் சட்டமன்ற உறுப்பினர்கள் இளங்கோ, சிவகாம சுந்தரி, மாநில நெசவாளர் அணி தலைவர் நன்னியூர் ராஜேந்திரன், மாநில சட்டத்துறை இணை செயலாளர் மணிராஜ், மாநகராட்சி மேயர் கவிதா கணேசன் உள்ளிட்டோர் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினர்.